கோடை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளையும் பூக்களையும் எப்படி வந்து பாதுகாக்கிறதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நாலாவது டிப்ஸ் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோங்க. நீங்கள் already tips number one two three இன்னும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். இல்லை நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் பிளான் கேர்னு இருக்கும். ஸோ அதில் நீங்கள் பார்க்கும்போதும் உங்களுக்கு வந்து தெரியும். அண்ட் நான் உங்கள் சக்திவேலி. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோ அப்லோட் ஆகும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் அதே மாதிரி இந்த வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் உங்களுக்கான ஒரு போனஸ் டிப்ஸும் நான் வந்து இதில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வியூவர்ஸ் எல்லாருக்கும் தெரியும், சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் சும்மா பட்டையை கலப்பும். அண்ட் இப்போயே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. சென்னை மாதிரி நீ சென்னை மாதிரி ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். மற்ற ஏரியாக்களில் ஓரளவுக்கு கம்மியாக கூட இருக்கலாம். பட் ஆனால் சென்னை மாதிரி ஏரியா, வெள்ளூர் மாதிரி ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அண்ட் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த டிப்ஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ ஃபோர்த் டிப்ஸாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக இதையும் நம்ம வந்து யோசிக்க போகிறோம். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா மண்கலவை. மண்கலவையில் வந்து பார்த்திங்கன்னா கோகோபீட் அதிகமாக வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது மூலமாக இந்த சம்மரில் ஓரளவுக்கு தப்பிக்கலாம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாடி தோட்டத்துக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கோகோபீட் பேஸ் பண்ண வந்து ஒரு potting mix தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வச்சிருக்கிறதுலையும் முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி நான் எல்லா பாட்டிங் மிக்ஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கோகோபீட் மிக்ஸ் பண்ணாமல் இருக்கவே இருக்காது. சில கொடி வகைகளுக்கு மட்டும் செம்மண்ணில் வச்சுருப்பேன். ஏன்னா கொடி வகைகள் வந்து பார்த்திங்கன்னா செம்மண்ணில் ஓரளவுக்கு நல்லாவே வளருது. ஸோ அது ஒரு சைட் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். பட் இந்த சம்மருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது பாட்டிங் மிக்ஸில் வச்சிருக்கலாம், இல்லை ஆல்ரெடி கோகோபீட்லேயே கூட வச்சிருக்கலாம். என்ன பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் கோகோபீட் வேணால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆல்ரெடி கோகோபீட்லேயே தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கோகோபீட் வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆட் பண்ணலாம். இது ஓரளவுக்கு தண்ணியை நல்லா இழுத்து வச்சுக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டிப்ஸில் சொன்ன மாதிரி மூடாக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து லேயர் பை லேயராக நீங்கள் வந்து கோட் பண்ணி ஓரளவுக்கு பிளான்ட்டை வைக்கும் போது ஓரளவுக்கு சூப்பராகவே இருக்கும். இல்லை சார் நான் வந்து வெறும் செம்மண் மணல் உரம் கலந்த கலவையில் தான் வச்சுருக்கேன்னா நீங்கள் கோகோபீட்டை எடுத்து லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்கள் பாட்டிங் மிக்ஸில் உங்களுக்கு ஆல்ரெடி செடி வச்சுருக்கீங்கன்னா வேறு பாதிக்காத மாதிரி சுற்றி நீங்கள் வந்து கோகோபீட் போட்டு விடலாம். என்ன பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா கோகோபீட் வந்து ஓரளவுக்கு தண்ணியை நல்லாவே இழுத்து வச்சுக்கும். இல்லை புதுசாக நீங்கள் வந்து பிளான்ட் போட போகிறீங்க அப்படின்னா இந்த கோகோபீட் பேஸ் பண்ண பாட்டிங் மிக்ஸில் நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். எப்படி அந்த potting mix ரெடி பண்ணுறதுன்ட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள் பாட்டிங் மிக்ஸ்ன்ட்டு. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். வெறும் கோகோபீட்டும் வெர்மி கம்போஸ்ட்டும் பேஸ் பண்ண ஒரு பாட்டிங் மிக்ஸாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். கோகோபீட், வெர்மி கம்போஸ்ட், மணல் கலந்த கலவை ரொம்ப அற்புதமாக இருக்கும். மண் கலவையை ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணுங்க, என்னென்ன மாதிரி மண் கலவைன்ட்டு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணல் கலந்துருக்கீங்க, ஓரளவுக்கு செம்மண் கலந்துருக்கீங்கன்னா சீக்கிரமாக தண்ணி வெளியில் வடிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்துக்கு ரொம்ப சூப்பரான potting mix. ஆனால் வெயில் காலத்துக்கு தண்ணி சீக்கிரமாக ட்ரைன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பிளான்ட் சீக்கிரமாகவே காஞ்சிடும். இதுக்கு ஓரளவுக்கு கோகோபீட் இருந்துச்சுன்னா தான் சூப்பராக இருக்கும் இந்த பாட்டிங் மிக்ஸ். அண்ட் அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோகோபீட் இல்லாமல் நீங்கள் வந்து வேறு ஏதாவது பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெர்லைட்டுன்னு ஒன்று பயன்படுத்தலாம். ஆக்சுவலி பெர்லைட் உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்துச்சுன்னா பெர்லைட்டும் யூஸ் பண்ணலாம். பெர்லைட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒன்றும் இல்லைங்க, அது வந்து பார்த்திங்கன்னா எர்த்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஒரு மினரல் தான் அது. அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வெள்ளை கலரில் பபுள் மாதிரி இருக்கும். அந்த வேல்கனோ பேஸ் பண்ண இதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி இழுத்து வச்சுக்கிற தன்மை அதுக்கும் இருக்குது. ஸோ பெர்லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்தால் பெர்லைட் கூட நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம் இதுக்கு ஆல்டர்னேட்டாக. அண்ட் நான் இப்போ சொன்ன potting mix வந்து பார்த்திங்கன்னா கோகோ பீட், அதுக்கப்புறம் வந்து any compost, any organic compost, அதுக்கப்புறம் கொஞ்சம் மணல், இந்த கலந்த கலவை வந்து பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் காய்கறி செடிகளுக்கு ரொம்ப உகந்ததுங்க. அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட் இதுவே வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகளுக்கு நீங்கள் இது மட்டுமே வச்சு கொடி வகைகள் நீங்கள் வந்து செடி வைக்க முடியாது. கூட கண்டிப்பாக செம்மண் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து முப்பது சதவீதமாவது நீங்கள் வந்து கோகோபீட் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரி செடிகளுக்கு என்னென்ன வெரைட்டிக்கு வந்து என்னென்ன மண்கலவை தயார் பண்ணணும் அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மூணு வகையான மண் கலவைன்னு போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நிறைய தகவல் அதில் இருக்கும். ஸோ இன்னொரு போனஸ் டிப்ஸ் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான விஷயம் தான், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் வர சூரிய வெளிச்சத்துக்கு பக்கத்தில் வந்து பூச்செடிகள்லாம் வச்சிங்கன்னா ஓரளவுக்கு சூப்பராக இருக்கும். பூச்செடிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ்ங்க. ரோஜா செடி, அதுக்கப்புறம் முக்கால்வாசி எல்லா பூச்செடிகளுமே வந்து ரொம்ப சென்சிட்டிவ். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா காலையில் வர சூரிய வெளிச்சத்தை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்செடிகளை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்கன்னா காலையில் வர வெயில் மட்டும் வரும். மத்தியானம் வெயில் அடிக்காதான்னு கேட்டிங்கன்னா அடிக்கும், ஆனால் வெயிலோட தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மத்தியானத்தில் வர வெயில் வந்து அந்தளவுக்கு தாக்குதல் இருக்காது. காலையில் வர சூரிய வெளிச்சம் படுற மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து மத்தியானம் இருக்கிற வெயில் வந்து அந்தளவுக்கு தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காது. இந்த மாதிரி வைக்கலாம். இன்னொரு ஆல்டர்னேட் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடி பக்கத்தில் சின்ன செடி. எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து செடி முருங்கை இருக்குன்னா நல்லா பெருசாக வளர்ந்துட்டு இருக்கும், அது பக்கத்தில் வந்து சின்னதாக ஏதாவது பூச்செடிகள் வைக்கலாம். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கம் கம்மியாகவும் வெயில் வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக சில விஷயங்கள்லாம் பண்ணலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். Fourth tips and fifth final tips உங்களுக்கு பார்க்கணும்னா இந்த வீடியோ டூ தௌசண்ட் எப்போ ரீச் ஆகுதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா tips number five and final video for summer plant care வந்து உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து டூ தௌசண்ட்க்கு மேலே ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெலிகிராம் சேனலில் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெலிகிராம் சேனல் ஆட் பண்ணணுன்னா என்ன ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து டெலிகிராமுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெலிகிராம் சேனல் வந்து ஆட் ஆகிக்கலாம். ஸோ அந்த சேனல் ஆட் ஆகிட்டா என்ன பெனிஃபிட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நான் வந்து உங்களுக்கு அந்த என்னென்ன நோட்டிஃபிகேஷன், சம்மரில் என்ன பிளான்ட் விதைக்கலாம், இப்போ என்னென்ன டிப்ஸ் இருக்குது, என்னென்ன ஹார்வெஸ்ட் இருக்குன்ட்டு எல்லாமே அதில் போஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப மோர் செக்யூர்டு தான். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதில் வந்து ஜாயின் பண்ணலாம். Invite லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெலிகிராம் ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணலாம். அண்ட் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your corner Sakthivel. Have a happy gardening day.